அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பதால் ஏற்படக்கூடிய அதிரடியான மூன்று மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, ராசிக்கு தனாதிபதியான சூரியன் மிக வலுவாக மாற்றம் ஒன்றை மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் கடகராசிக்காரர்களுக்கு 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். இந்த வேளையில் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் சந்திரனின் நட்பு கிரகமான புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருப்பவர்தான் சூரியன். புதன் அங்கு உச்சம் பெற்று தைரியஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து வலு சேர்க்க போகிறாருங்க. பொதுவாகவே அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கும் ஒரு இடமான தைரியஸ்தானத்திற்குள் சூரியன் வந்திருப்பதால் எந்த ஒரு காரியத்தையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வித்யாகரகரான புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை அள்ளி கொடுப்பதால் இந்த வேளையில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்களில் அதிகாரமும் ஆளுமையும் கிடைக்கக்கூடிய வேளையில் மிக நுணுக்கமான அறிவாற்றலை பயன்படுத்தி திட்டமிட்டு செயல்படுவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக கடகராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் புதனுடன் இணைந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல வகையில் நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நெருக்கடிகள் சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடக்கூடிய அற்புதமான வேலையாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக அதிரடியான மூன்று மாற்றத்தை ஆட்சி பலத்தை இழப்பதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாகவே சூரியன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த வேளையில் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வரும். நேர்மையான பணிகளை விரைப்பு தன்மையுடன் அதிலிருந்து விலகாத வகையில் செயல்படக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. பொதுவாக சூரியன் ஆட்சி பலத்தை இழக்கும் போது நேர்மையாக செயல்பட முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். ஆனால் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஆட்சி பலத்தை இழந்தாலும் தைரியஸ்தானத்திற்குள் நுழைவதால் துணிச்சலுடன் தைரியமாக நேர்மையான பணிகளை எந்தவிதமான பின்னடைவும் இன்றி செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சிரமங்களுக்கு நல்ல மாற்றமும் நல்ல தீர்வும் இந்த வேளையில் அவர் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் அமர்வதால் கிடைக்க இருக்கிறது.
ஆரோக்கியம் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் சொன்ன சொல்லை மற்றவர்கள் அப்படியே செய்த சூழலில் சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பதால் செய்யாமல் போவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடம் என்பதால் பெரிய அளவில் செயல்களை திட்டமிட்டால் நீங்களே அவற்றை மேற்பார்வையில் செய்து முடிப்பதால் எளிதில் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சூரியனின் அமைப்பால் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் வித்யா கரகரான புதனுடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு பல மாற்றம் நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். உஷ்ண கிரகம் முதன்மை கிரகம் என்று அழைக்கக்கூடிய சூரியன் உஷ்ண கிரகம் என்று அழைக்கப்படுகிறாருங்க. மனித வாழ்வில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே ஆற்றலை வழங்கக்கூடிய சூரியனின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அனைத்திலும் ஆற்றலை கொடுக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய சூரியன் சாதகமாக இருக்கும்போது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் கட்டுக்குள் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கடகராசிக்காரர்களுக்கு அந்த வகையில் தைரியஸ்தானத்தில் தான் வலம் வரப்போகிறார். எனவே உறுதியாகவே உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பரிபூரணமான உடல்நலம் திருப்திகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எந்த ஒரு பணியை செய்தாலும் பணிச்சுமையோ அலைச்சலோ இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சூரியன் அதிகாரம் கொண்ட கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான சகாயஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய வெற்றிக்கான மூன்றாம் இடத்தில் நுழைவதால் பல முன்னேற்ற வாய்ப்புகளுக்கு தடை ஏற்படுத்தக்கூடிய காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக இந்த வேளையில் உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு நுட்பமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. முதன்மை கிரகமாக இருக்கிறாருங்க. எனவே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் துவங்கக்கூடிய வகையில் தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குகிறார். புதிய வேலையில் இணைதல் உள்ளிட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூட போகிறது. ஆற்றல் கிரகமாகவும் திட்ட கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எந்த பணியை செய்தாலும் அதை செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் இருப்பதால் எளிதில் பல காரியங்களை முழு ஆற்றலுடன் முழு எனர்ஜியுடன் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எந்த காரியத்தை திட்டமிட்டு செய்தாலும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு கடகராசிக்காரர்களுக்கு எளிதில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கைகூடும் அற்புதமான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதால் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் பண வரவிற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உருவாகும். புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைப்பதால் குடும்பத்தில் பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிப்பதோடு தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் கம்பீரமான செயல்பாடுகள் வெளிப்படக்கூடிய அற்புதமான தருணமாகவும் சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் பல பணிகளை இந்த வேளையில் சாதனை நிறைந்தவையாக மாற்றக்கூடிய ஆற்றலை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்க்கப்படும். உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு அலைச்சல் சிரமம் இல்லாமல் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைகிறது. அவசரமாக முடிவெடுக்காமல் சரியான வகையில் முடிவெடுத்து சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. அது மட்டுமல்லாது ஒரு இலக்கை நோக்கி நகர்வதோடு மட்டுமல்லாது அந்த இலக்கை அடைந்ததற்கு பிறகு மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் அதைவிட உயர்வான இலக்கை நிர்ணயம் செய்து பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே பல அடுத்தடுத்த வெற்றி வாய்ப்புகளை சூரியன் மற்றும் புதன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே கடகராசிக்காரர்கள் தவற விட்டுவிட வேண்டாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் மிகவும் வலுவாக தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரியனை நமஸ்காரம் செய்வதால் சூரியனிடம் இருந்து ஆற்றலும் அதீதமான உத்வேகமும் கிடைக்கும். எனவே அனுதினமும் பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிப்பதோடு மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மிக சிறப்பான வளர்ச்சியை காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும் தருணமாக அமையும். சரியாக இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் பல வெற்றி வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.